அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலாம் கொழுந்தே போற்றி, வளர்பதி வாழ்வே போற்றி, எல்லையில் இன்பம் சேர்க்கும் இன்புடை அரசே போற்றி, துள்ளலை ஒழிக்கும் ஞான சுடரொளி விளக்கே போற்றி, கள்ளமில் மார்க்கம் தந்த ஜோதியே போற்றி போற்றி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வளர்பதி வாழ்வே போற்றி, இன்பம் சேர்க்கும் சுடரொளி விளக்கே போற்றி, கள்ளமில் மார்க்கம் தந்த ஜோதியே போற்றி போற்றி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வள்ளலாரின் திருவடிகளுக்கு எங்களது அன்பு காணிக்கை.
எங்களுக்கு எங்கள் அன்பு காணிக்கை.
தந்தரத்தம் என்று சொல்லியே பிள்ளைகள் பாட வந்தருள்வாய் வள்ளல் தேவா.
ஆமா, வில்லினி பாட தந்தரத்தம் என்று சொல்லியே வில்லினி பாட வந்தருள்வாய் வல்ல தேவா.
ஆமாம், வில்லினை பாட சந்தத்தோடு பானை தாளம் சித்து பம்பையோடு,
தந்தத்தோடு பானை தாளம் சித்து உடுக்கை பம்பையோடு,
சந்தத்தோடு பானை தாளம் சித்து உடுக்கை பம்பையோடு,
தந்தத்தோடு பானை தாளம் சித்து உடுக்கை பம்பையோடு,
சாந்துமே வேளாண்மை திட்டம் பாடுவதற்கு துணை இருப்பாய்.
தந்தரத்தம் என்று சொல்லியே வில்லினி பாட வந்தருள்வாய் வல்ல தேவா.
ஆமாம், வில்லினில் பாட.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன அற்புதமான கலை திருவிழா,
ஆஹா.
ஆ.
புத்தக திருவிழா,
அது சரி.
ஆமா ஆமா ஆமா.
எல்லா அறிவு களஞ்சியத்தை இங்க எல்லாம் கொட்டுறாங்க.
ஆ, ஆ.
இந்த இடத்துல தந்தனத்தோ தந்தனத்தோடு என்னத்த நீங்க என்ன சொல்ல போறீங்க?
ஆ, ஆ, ஆ.
அருமையா. இதுக்குதான் இதுக்கெல்லாம் முன்னோடி யாரு அப்படின்னு சொல்லி வள்ளுவர் புத்தகம் சொல்லியிருக்காங்க.
ஆஹா.
யாருன்னு?
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
தலை. ஆ.
ஆஹா,
ஆமா, எத்தனை நூல்கள் படிச்சாலும் எத்தனை அறிவு சார்ந்த விஷயங்களை நம்ம செய்தாலும் முதல்ல பசுவோட இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது
ஆஹா. ஆ, ஆ.
ஆமாண்ண ஆமாண்ண ஆமாண்ண.
ஆமா. ஆ, ஆ.
அப்படின்னு சொல்லி உலகத்துல பல தொழில்கள் செய்து சுழன்றாலும் கூட
ஆஹா. ஆ.
ஆமா
ஏற்றொழிப்பில் தான் நிற்கின்றது.
ஆமா,
ஆஹா.
அதனால எவ்வளவு சுழன்றாலும்
ஏய். ஆஹா.
சரி.
உழவு தொழிலே சிறந்தது.
சிறந்தது.
ஆஹா,
இப்ப நம்ம இன்னைக்கு என்னத்தை பத்தி சொல்ல போறோம்னு சொன்ன, வேளாண்மை தொழில்நுட்பங்கள்.
ஆஹா,
இன்னொன்று, வேளாண்மைக்கு தமிழ்நாடு அரசு என்ன உதவிகள் செய்கிறது, திட்டங்கள் வழங்குகிறது
ஆ.
சரி
ஆஹா.
என்ற செய்தியை
சரி.
ஆ.
நமக்கு நேரம் கிடைத்த வரைக்கும் சொல்ல இருக்கிறோம்.
சரிண்ண
சரிங்க அண்ணா, சரிங்க.
ஆகையால் எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லி நிகழ்ச்சிக்கு தொடரும்.
சரிண்ண.
அன்னை தமிழ் மொழிக்கு அன்பான எம் வணக்கம்.
அன்னை தமிழ் மொழிக்கு அன்பான வணக்கம்.
கன்னி தமிழ் நாட்டினருக்கு பணிவான எம் வணக்கம்.
கன்னி தமிழ் நாட்டிற்கு பணிவான வணக்கம்.
அறப்பணிகள் செய்து வரும் பெரியோர்க்கு எம் வணக்கம்.
அறப்பணிகள் செய்து வரும் பெரியோர்
வணக்கம்.
தமிழ்நாடு வேளாண் துறை அலுவலருக்கு என் வணக்கம்.
தமிழ்நாடு வேளாண் துறை அலுவலர்கள் வணக்கம்.
விவசாய மக்களுக்கும் அன்பான என் வணக்கம்.
விவசாய மக்களுக்கும் அன்பான வணக்கம்.
விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகளின் மண் வணக்கம்.
விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் வணக்கம்.
நிர்வாகிகளின் மண் வணக்கம். மற்றும் உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் எங்கள் வணக்கம். எல்லோருக்கும் நல் வணக்கம்.
எல்லோருக்கும் நல் வணக்கம்.
ஆமா,
எல்லோருக்கும் நல் வணக்கம்.
இந்த உலகத்துல சிறந்த கண்டம் ஒண்ணு இருக்குதுன்னா அதுதான் ஆசியா கண்டம்.
ஆ, அப்படியா?
ஆசியா கண்டத்துல ஒரு சிறந்த நாடு இருக்குதுன்னா
ஆ, ஆஹா,
ஆ,
அதான் நம்முடைய இந்தியா.
இந்தியா.
ஆஹா, ஆ,
இந்தியா ஒரு விளக்கு போல அப்படின்னு நினைச்சோம்னா
ஆஹா, ஆ, ஆ,
சரி.
தமிழ்நாடு அந்த இந்தியாவுக்கு ஒளிச்சுடராக விளங்குகிறது.
ஆ, அப்படியா?
ஏன் அப்படி விளங்குது
ஆ,
ஏன் ஏன்?
அப்படின்னா அரிய பெரிய அருளாளர்கள்,
ஆஹா,
சரி.
அறிஞர் பெருமக்கள், பல
ஆ,
ஆமா.
வகையான பெரியவர்கள் தோன்றிய மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
ஆஹா,
ஆஹா,
இந்தியா யோக பூமியா நினைச்சோம்னா தமிழ்நாடு ஞான பூமி என்று சொல்லலாம்.
ஞானபூமி.
ஆஹா,
இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இப்ப சுருக்கமா வள்ளுவர் வள்ளுவரை பத்தி பாரதியார் சொல்வார், வள்ளுவன் தன்னை உலகனுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு.
ஆ, சரி. கொண்ட தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
வள்ளுவர் பெருந்தகை இயற்றிய திருக்குறளை உலகம் முழுவதும் அவரவர்களுடைய மொழிகளை எடுத்து மொழிபெயர்த்து படிக்கிறார்கள்.
ஆ, ஆமாண்ணே. ஆ,
அதே போல சென்ற பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே
ஆஹா, ரொம்ப சிறப்பு. ஆ,
சரி.
அவதரித்த வள்ளலாருடைய அற்புதமான சரித்திரத்தை
ஆ,
ஆஹா,
வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலாருடைய செய்திகளும்
ஆ,
ஆஹா,
இவர்கள் பொது நோக்கத்தை சொல்லியிருக்கார்கள்,
ஆமா
ஆஹா,
பொதுவான உயிர்களை பற்றி சொல்லியிருக்கார்கள் என்ற செய்திகள் எல்லாம்
ஆமா. ஆ,
ஆஹா,
அவர்கள் அந்தந்த நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் மொழிபெயர்த்து படிக்கிறார்கள்.
ஆஹா, அரசாங்கமே கொண்டாடிச்சு அந்த விழாவை.
இப்படிப்பட்ட இதுக்கெல்லாம் சிறப்பு நம்முடைய தமிழ்நாடு அரசு ஒரு ஆண்டு விழாவாக எடுத்தார்கள்.
சரி சரி.
ஓராண்டு விழா,
ஆமா
வள்ளலார் இருநூறு முப்பது ஆமா,
ஆண்டு விழா நான் கூட தான் எடுக்கிறோம். ஒரு நாளைக்கு எடுப்போம் ஆண்டு விழா.
ஆமா.
ஒரு ஆண்டுக்கு வாரத்தில் ஒரு மாவட்டத்தில் எடுத்தார்கள்.
ஆஹா,
இந்த செய்திகளெல்லாம் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற
ஓஹோ, ஆ, ஆ,
சரிங்க.
நோக்கத்தை.
ஆ,
நாடு நல்ல நல்ல நாடு, நாள்வளங்கள் உள்ள நாடு, கோடான கோடி மக்கள்
நல்ல நாடே, உள்ள நாடே, கோடி மக்கள்
கூடி வாழும் நம்ம நாடு,
நம்ம நாடே,
கட்டுக்காலம் காணும் நாடு,
காணும் நாடே,
கதிர் உழந்து நெல் காணும்.
தெய்வம்.
ஒரு காலத்துல இந்த விவசாயத்தை எப்படி செய்தார்கள் என்று சொல்வார்கள்.
ஆ, எப்படி
மாடு கட்டி போரடித்தார்
போராடினார்
மாளாது செங்கல் என்று
சென்னை என்று
ஆனை கட்டி போரடிக்கும். ஆமா,
ஆணை கட்டி போரடித்தார் நல்ல அழகு தமிழ் நாடே.
நல்ல அழகு தமிழ் திருநாடு ஆணை கட்டி போரடிக்கும்.
நல்ல அழகு தமிழ் திருநாடே.
மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி ஆணை கட்டி போரடித்தால் நம்முடைய தமிழ்நாடு.
நம்ம தமிழ்நாடு.
அதெல்லாம் படம் படத்துல தானே பார்த்தோம்.
ஆமா ஆ
அதெல்லாம் நேரா எங்க பார்த்தோம், மாறி போச்சே.
ஆ
ஆமா.
ஆ
ஆ
இதெல்லாம் இன்னைக்கு எந்திரங்களாக
ஆஹா
ஆமாண்ணே.
மக்கள் சுமையை குறைப்பதற்காக
ஆ
ஆ
எந்திரம் மூலம் இதெல்லாம் அறிவியல் விஞ்ஞான ரீதியாக
சரி.
ஆஹா
இதுவும் நம்முடைய தமிழ்நாடு இந்திய மக்களுடைய ஆராய்ச்சியில தான் இப்படியும் விவசாயம் செய்யலாம் என்று நமக்கு அற்புதமாக தொழில்நுட்பங்களை சொல்லிட்டார்கள்.
ஆ ஆ ஆஹா சரி. ஆமா.
நிறைய கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
ஆமா,
ஆ
சரிண்ணே சரிண்ணே.
அழகா மருதகாசி ஒரு பாடல் சொல்வார்.
ஆ ஆ
கடவுள் என்னும் முதலாளி, அவர் கண்டெடுத்த தொழிலாளி
ஆமா. தொழிலாளி.
தொழிலாளி.
விவசாயி
ஆமா.
ஆஹா
விவசாயி அப்படின்னு சொல்றார்.
சரி சரி.
கடவுள் இந்த உலகத்தை படைச்சாராம்.
ஆ
ஆமா.
உலகத்தை படைச்சதும்
ஆ
ஆஹா ஆ
உயிர்களை படைக்கிறார்.
ஆமா.
உயிர்களை படைச்சதும் இந்த உயிர்களுக்கு உணவு உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான
ஆ
ஆ
ஆஹா.
ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச தொழில் தான் விவசாய தொழில்.
சரி சரி. சொல்லி. ஆ கடவுளே ஆரம்பிச்சாரா?
ஆமா,
ஆமா.
அடே அப்பா.
கடவுளால் கொடுக்க ஆரம்பிச்ச தொழில் தான்
ஆ
ஆ
இந்த வேளாண்மை தொழில்.
சரி சரி.
ஆஹா
வேளாண்மை இல்லைன்னா எந்த ஒரு ஆண்மையும் கிடையாது.
ஆ
ஆமா ஆமா.
அதனாலதான் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம்
ஆ வாழ்வார். ஆ
ஆ
தொழுதுண்டு பின் செல்பவர்
ஆஹா
ஓஹோ.
அப்படின்னு சொல்லி
ஆ
ஆ
உலகத்துல எத்தனை தொழில்கள்,
ஆ
ஆஹா
ஆயிரம் தொழில்கள், ஒரு லட்சம் தொழில்கள்
ஆ
ஆமா.
அப்படி புதுசு புதுசா வந்தா கூட
வந்தாலும்
விவசாயி ஏர் ஓட்டலன்னா ரோட்ல கார் போவாது.
அதுக்கு ஆமா
ஆஹா
சரி சரி சரி.
அதுக்கான முதன்மையான தொழில் எதுன்னா
ஆ
ஆ சரிங்க.
வேளாண்மை தொழில்.
அண்ணே, நாங்க எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் விவசாயத்தை நடத்திட்டு தான் இருக்கிறோம்,
பசி வந்துட
ஆமா ஆமா.
பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா லாபமே இல்லைண்ணே. நாங்க எப்படின்னா தொடர்ச்சியா அந்த விவசாயத்தை பண்ணுவோம்.
ஆ அத பத்தி தான் இப்ப சொல்ல போறாரு
ஆமா. ஆ
அதுக்குதான் அரசாங்கம் என்ன
ஐயா.
ஆஹா
சொல்லுது, முதல்ல தொழில்நுட்பத்தோட நீ விவசாயத்தை பண்ணுங்க,
ஆ ஆ
தொழில்நுட்பம்.
அதன் பிறகு உங்களுக்கு உதவியாக நாங்க இருக்கிறோம்.
ஆ
ஆஹா
தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை சார்பாக விவசாயிகளுக்கு நாங்கள் என்னென்ன திட்டங்களை கொடுக்கிறோம்
ஆ
ஆ
அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிறோம்.
சரி
ஆஹா
ஏன்னா விவசாயத்துறையில பெரியவர்கள் முன்னோர்கள் எப்படியெல்லாம் செய்தார்கள்,
சரி. ஆ
ஆமா ஆமாண்ணே,
ஏத்த இறைச்சி விவசாயம் பண்ணார்கள்,
ஆமா
ஆமாண்ணே.
பகலை ஓட்டி பயிர் செய்தார்கள்,
ஆ
ஆமா ஆமா.
அதன் பிறகு ஆயில் என்ஜின் வந்தது, அதன் பிறகு மோட்டார் வந்தது,
ஆஹா
ஆமாண்ணே.
அதன் பிறகு நீரிலே மோட்டார் வைக்கக்கூடிய
ஆ
ஆமா.
தொழில்நுட்பங்கள் வந்திருக்கு.
கண்டுபிடிப்பு.
இதெல்லாம் மறைமுகமா வந்துட்டே இருக்குது இல்ல,
ஆஹா
சரி.
அதுக்கெல்லாம் நம்மளையும் ஒரு கம்பெனியாக மாத்துகிறாங்க.
ஆ தயார்படுத்தணும்.
நம்மளும்
ஆமா,
ஆ
ஆஹா
இவன் உணவு உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம்.
ஆமா
நிறுவனம்.
இப்ப நம்ம இந்த பக்கத்தில் உணவு உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சார்பாக இந்த இயற்கை சிறுதானிய வகை உணவுகள் வழங்குகிறோம்.
ஆமா
ஆஹா
ஆமா ஆமா ஆமாண்ணே
எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
அடாடாடா.
ஆமாண்ணே.
ஆஹா
விவசாயின்னா ஒரு காலத்துல ஏளனமாவும்
ஆ
ஆ
ஒரு படிக்காதவங்கள அப்படின்னு நினைக்கிற காலம் போய்
அதானே.
ஆஹா
ஆமா.
விவசாயிகளா இருக்க.
ஆஹா.
கை கும்பிடுற, கை கடுத்து கும்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
ஆமா, படிச்சவங்க படிக்காதவங்க, பேசுறவங்க பேசுறவங்க, அரசியல்வாதி, ஆன்மீகவாதி எல்லாருக்கும் சோறு போடக்கூடிய ஒரு தொழில் அப்படின்னா
ஆ
ஆமா.
விவசாய தொழில்.
சரி சரி.
மனுஷனுக்கு பசி வந்துட்டா பசி வந்துட்டா முப்பத்தைந்து வகையான அவத்தைகள் தோன்றும் என்று வள்ளற்பெருமான் அந்த பசியினுடைய அவத்தைகளை பற்றி பதிவு செய்கிறார்.
ஆ
ஆஹா
இந்த முப்பத்தைந்து அவத்தைகளும் ஒன்னொன்னா வரும்.
அடே அப்பா.
ஆ
ஆ
சாப்பாடு சாப்பிட்ட ஒரே நேரத்துல முப்பத்தஞ்சு அவத்தைகள் ஒரே நேரத்துல வெளியே இதுக்கெல்லாம் யாரு கர்த்தா?
ஒரே போயிடும்.
ஆ.
விவசாயியா.
விவசாயிகள் தான்.
வேளாண்மையை பார்த்து
ஆ.
ஆஹா.
அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க,
ஆ,
ஆமா.
எப்படி விவசாயத்தை உழைத்து உழைத்து
ஆ.
ஆஹா.
உழைப்பையே மூலதனமாக வைத்து தொடங்கிய விவசாயம் வேற ஒரு சின்ன கருவிகளும் கிடையாது.
ஆமாண்ணா ஆமாண்ணா. ஆ.
அதன் பிறகு அதற்கு துணையாக மாடு வந்தது.
ஆஹா.
சரி.
இப்படி மாடுகள் இயற்கையோடு விளையாடினார்கள்.
ஆ.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே ஒரு துண்டு போட்டு படுத்துக்குவான்.
ஆஹா.
ஆமா, மரத்து மேல.
எவ்வளவு அழகா தூங்கலாம் தான்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப ஏசி போட்டு படுத்து தூங்கினாலும் தூங்க வரல.
தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆஹா.
அந்த மாதிரி அது போல இந்த புத்தக திருவிழாவில்
ஆ.
ஆஹா.
ஆமா.
சில மனுஷனை பார்த்தா பேசவே மாட்டான்,
ஏன்னா
ஆ,
அவன்பான் போவான்.
ஊமையா இருப்பாங்க.
ஆ,
ஆனா ஒரு புத்தகத்தை எடுத்து பாரு,
ஆ, பேசுது.
ஆ.
அது புரட்டுனா அது நம்ம கிட்ட பேசும்.
பேசும், புத்தகம்
அடாடாடா.
ஆமா, எவ்வளவு கருத்துக்களை
பேசும்.
ஆ.
ஆஹா.
எவ்வளவு கருத்துக்களை நமக்கு வாரி வாரி வழங்குது.
ஆ,
ஆமா ஆமா ஆமா.
அதுக்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு மாவட்டத்தோறும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக
ஆ. ஆ.
ஆஹா.
படிங்கய்யா,
ஆஹா.
ஆஹா.
படிச்சாதான் நமக்கு அறிவு விளக்கம்.
படி,
ஆஹா.
ஆமா
நூலை படி,
ஆஹா.
ஆமா,
நூலைப்படி.
தினம் படி.
ஆஹா.
தினமும் படி அப்படின்னு
ஆமா ஆமா ஆமா.
அடடடடட.
சொல்லி இப்ப
ஆஹா.
சரி சரி.
தமிழ்நாடு அரசு என்ன திட்டங்களை சொல்றதுன்னு சுருக்கமா சொல்லி முடிச்சிடறேன்.
ஆ.
சொல்லுங்கண்ணே
சரிண்ணே.
தமிழக அரசின் வேளாண்மை திட்டம் சொல்வது கேளுங்க, அதை தரமாய் புரிந்து விரைவாய் அறிந்து பயன் பெற வாருங்க.
சொல்லுங்கண்ணே. தமிழக அரசின் வேளாண்மை திட்டம் சொல்வதை கேளுங்க, அதை தரமாய் புரிந்து விரைவாய் அறிந்து பயன்பெற வாருங்க.
தரமாய் புரிந்து விரைவாய் அறிந்து பயன்பெற வாருங்க.
தமிழ்நாடு அரசு
ஆ.
ஆஹா.
வேளாண்மை துறை என்று ஒரு துறையே பிரித்து
ஆ.
ஆஹா.
அதற்கான வேளாண் வளர்ச்சிக்கான பணிகளை செய்து வருகிறது.
ஆ, ஆஹா.
ஓஹோ.
இந்த வேளாண் வளர்ச்சித்துறை சார்பாக
ஆ,
ஆ.
சென்ற ஆட்சி வரை ஆத்மா திட்டம் என்ற ஒரு திட்டத்தின் மூலம்
ஆ,
ஆ.
விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை சொல்லுவது, அரசு
ஆஹா.
ஆமா.
நலத்திட்டங்களை அங்கே சொல்லுவது.
கொடுப்பது.
சரி.
இந்த நிகழ்ச்சியை ஆத்மா திட்டம் என்ற தலைப்பில் செய்து வந்தார்கள்.
ஆ.
ஆஹா.
இப்ப நம்முடைய தமிழ்நாடு அரசு, தமிழக முதல்வர் அவர்கள் புதிதாக ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள்.
ஆ. ஆமா.
அறிமுகம் செய்யறாங்க.
ஆஹா.
அது என்ன திட்டம்?
என்னன்னு?
கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்.
கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்.
ஆமா, அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துடன் ஒருங்கிணைந்து செயல்படுத்தும்
அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்துடன் ஒருங்கிணைந்து செயல்படும்.
கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்.
கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்.
முதல்ல தலைப்பு செய்தியா சொல்லிடுறேன்,
ஆ.
சொல்லுங்க அண்ணே.
நேரம் இருந்தா விரிவாக பேசலாம்.
சரிண்ணே.
ஆஹா.
கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம்.
திட்டம்.
ஆ.
ஆஹா.
அந்த திட்டங்கள் என்ன அப்படின்னு, தரிசு நிலங்களை தொகுப்பாக சாகுபடிக்கு கொண்டு வருதல்,
அதுல என்னென்ன செயல்படுத்துறாங்க சொல்லுங்க அண்ணே. கொண்டு வருதல்.
ஆ.
ஆஹா.
பாசன நீர் ஆதாரங்களை உருவாக்குதல், சூரிய மின்சக்தி மோட்டார்களை தொகுப்பு நிலங்களை அமைத்தல்,
ரெண்டு, மூணு,
ஆஹா.
நுண்ணீர் பாசனம் அமைத்தல்,
அடடடா.
நாலு,
ஆஹா.
வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்தல், கால்நடையை நலன் காத்து
அஞ்சு,
ஆஹா.
ஆ.
பால் உற்பத்தியை பெருக்குதல்,
ஆஹா.
ஆறு, ஆ.
வருவாய்த்துறை மூலம் புதிய பட்டா பட்டா மாறுதல் வழங்குதல், கூட்டுறவு சங்கங்கள் மூலம் அதிகளவு பயிர்க்கடன்கள் வழங்குதல்,
ஆ. ஏழு, ஆ.
ஆஹா.
எட்டு, ஆ.
சிட்டா திட்ட கிராமங்களின் வாய்க்கால் குளிர் தூர்வாருதல், குளம் தூர்வாருதல், வேளாண்மை உழவு நலத்துறையின் திட்ட இடங்களை ஒருங்கிணைத்து செயல்படுத்துதல்.
ஒன்பது. ஆ. சரி சரி.
இப்படி
ஏ
பத்து திட்டம்.
இதை பத்துன்னு தான் கிடையாது, இது சுருக்கமா சொல்றேன்.
ஆ. சரி சரி.
ஆஹா.
அது கூட
ஏ ஏ
இன்னும் பல.
கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், தோட்டக்கலைத்துறை,
ஆஹா.
ஆ.
தோட்டக்கலைத்துறை,
ஏ ஏ
சரி.
மலை பயிர்கள் துறை,
துறை.
ஆ.
வேளாண் பொறியியல் துறை,
ஆஹா.
ஆ.
விற்பனை மற்றும் வணிகத்துறை,
ஏ ஏ
சரி.
வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, கூட்டுறவுத்துறை,
ஆ.
ஏ
ஆமா.
உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை,
ஆ.
அடடட.
பால்வளத்துறை,
ஏ
சரி.
கால்நடை பராமரிப்புத்துறை,
ஆ.
ஆஹா.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை,
ஆஹா.
ஆ.
பட்டு வளர்ச்சித்துறை,
ஏ
ஆஹா.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, நீர்வள ஆதாரத்துறை, தமிழ்நாடு காதி மற்றும் கிராம தொழில் வாரியம், மின்சார
ஆ. ஆ. ஆ.
அடேங்கப்பா.
வாரியம், இப்படி
ஆ.
என்னென்ன வேளாண்மை துறை ஒண்ணு சொன்னீங்க, இதுல எல்லாம் நிறைய.
நிறைய வேளாண்மை துறையில தோட்டக்கலைத்துறைன்னு ஒண்ணு இருக்குது.
ஆ.
ஆஹா.
ஆமா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
சரி சரி.
இப்ப தரிசு நிலங்களை சாகுபடிக்கு எப்படி கொண்டு வரணும்?
ஆமா.
கொண்டு வர்றது அதுவே புரியலையே.
தரிசு நிலம் என்னது?
ஆஹா, தரிசு நிலம்னா
ஆஹா. ஏ
ஆ.
ஒன்னும் பயன்படாத இருக்கிறது.
ஏ.
ஓ, பயிர் செய்யாத இடம்.
ஓ, இந்த முள் முள்ளு முளைச்சிக்கிட்டே வேலி கட்ட முள்ளா இருக்குது, அந்த மாதிரி
ஆமா, அந்த நெல் முள் செடி.
ஏங்க?
ஆ
பயன்பாடு அந்த இடம். ஏ ஏ.
அந்த மாதிரி நம்மளால என்ன பண்ண, ஒரு விவசாயி கொஞ்ச நாளைக்கு முன்ன
சரி.
ஏ.
ரெண்டு பொண்ணு ஒரு பொண்ணு கட்டி கொடுக்க முடியல.
ஆஹா.
சரி.
பெரிய பொண்ணு கல்யாணம் பண்ணிங்கன்னா முப்பது பவுன் அப்படின்னு, சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு பவுன்
ஏ ஏ.
சரி.
அடடட.
அப்படின்னு.
ஏ ஏ.
ஆ.
இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு போனான்
ஆஹா.
ஆ.
ஒருத்தன்.
ஏ
ஆகையால அவன் பார்த்தான், ஐயா
சரி. ஆ.
ஏ.
நான் இந்த பொண்ணு கட்டிக்கிறேன், அஞ்சு ஐம்பது பவுன் போடுங்க அப்படின்னு.
எவ்வளவு கட்டுறாரு?
ஆஹா.
ஐயையோ, அது ஏன் பொண்டாட்டியா
ஆ.
ஓஹோ, பவுன் அதிகமா கிடைக்கல.
ஆஹ் அப்படின்னா.
ஆஹா.
ஆஹா.
ஆ.
அந்த மாதிரி எல்லாம் இல்லாம
ஏ ஏ.
இல்லாம.
இப்ப பவுனை வச்சு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி
ஆஹா.
சரி.
இந்த நிலம் பயன்பாடு இல்லாம இருக்கிறதுனால அதனுடைய மதிப்பீடு
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓஹோ.
தரிசு நிலம் எல்லாமே பரிசு நிலமாக.
பரிசு நிலம் எல்லாமே பரிசு நிலமாக தகுதியான நிலமாக மாற்றிவிட வேணாம்.
ஆக.
தரிசு நிலங்களை
ஆ.
ஆஹா.
விவசாயிகளுக்கு
ஏ.
சரி.
குறைஞ்சபட்சம் பதினஞ்சு ஏக்கரா இருந்தா
ஆமா.
ஆஹா.
ஒண்ணு ஒண்ணு விட்டு ஒரு விவசாயி கூட தொடர்ந்து இருந்துச்சுன்னா
பக்கத்துல பக்கத்துல இருக்கணும்.
ஆ.
எட்டு விவசாயிகளுக்கு ரெண்டு ஏக்கரா வீதம் அதை
ஆஹா.
சரி.
ஆஹா.
சரி செய்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஏ.
சரிங்க.
அடேங்கப்பா.
ஆமா, நீ வளம் பெருகிட ஏரி குளங்கள் எல்லாமே
நீர்வளம் பெருகிட ஏரி குளங்கள் எல்லாமே
ஊரக வளர்ச்சியின் மூலம் தூர்வாரும் பணிகளும்.
ஊரக வளர்ச்சி மூலம் தூர்வாரும்
மூலம்.
நீர்வள ஆதாரங்களை பெருக்குவதற்காக
பணிகளும்.
ஆஹா.
சரி.
குளம்
ஆ.
ஏ.
இந்த கால்வாய்களெல்லாம் சுத்தம் செய்து
ஆஹா.
சரி.
சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
ஏ
ஆமா.
அதேபோல ஆறுகளில் தடுப்பணை அமைத்து
ஏ.
ஆ.
ஆஹா.
சிறப்பு செய்கிறார்கள்.
ஏ ஏ.
ஆமா.
அதேபோல விவசாய நிலங்களுக்கு
ஆ.
ஆஹா.
உள்ளே இருக்கிற விவசாயிகளுக்கு சாலைகள் அமைத்து கொடுக்கிறார்கள்.
ஆஹா.
கொடுக்குறாங்க.
சாலை ஓரங்களில் மரக்கன்றுகள் நட்டிடலாம்.
தொகுப்பு நிலங்களுக்கு கம்பி சாலையுமே. சாலை ஓரங்களில் மரக்கன்றுகள்.
சாலை ஓரங்களில் மரக்கன்றுகள் நட்டிடலாம். திட்ட தொகுப்பு நிலங்களுக்கு கம்பி சாலையுமே.
சாலை ஓரங்களை நெடுந்தூரமா விவசாயிகள் போகும்போது அவங்க வெயில போறவங்களே அவங்களுக்கு மரக்கன்றுகள் நட்டு கொடுக்குறாங்க.
ஆ. ஆஹா.
இதெல்லாம் இலவசமா சாலை அமைத்து கொடுக்குறாங்க.
சரிங்க.
ஏரி குளம் வண்டல் மண் எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுக்குறாங்க.
சரி.
சூரிய மின்சக்தி மூலம் மோட்டார்களை அமைத்து விவசாயம் இந்த தரிசு நிலையங்களை சரி செய்து அதுக்கு சூரிய மின்சக்தி மூலம் மோட்டார் அமைத்து கொடுக்குறாங்க.
ஆ. ஆ. சூரிய மின்னொளி. ஆ.
தண்ணீர் சிக்கனம் காண அதில் நுண்ணீர் பாசனம் உண்டு.
தண்ணீர் சிக்கனம் காண அதில் நுண்ணீர் பாசனம் உண்டு.
கரும்பு தென்னை வாழை மா நெல்லி பலா கொய்யா.
கரும்பு தென்னை வாழை மா நெல்லி பலா கொய்யா.
தோட்டக்கலைத்துறை மூலமாக நுண்ணீர் பாசனம் அமைத்தார்.
ஆ. சரி.
கால்வாயில தண்ணி விட்டா ரொம்ப நேரம் தண்ணி போகும், கால்வாயில ஊறும், தண்ணி வேஸ்டா போயிடும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அதனால பைப் லைன் மூலம் மூலம் இயந்திரத்து மூலம் தண்ணியை கொண்டு போய் குறிப்பிட்ட இடத்துல விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம்.
ஆ. சரி.
தெளிப்பு நீர் பாசனம், சொட்டு நீர் பாசனம், அப்படிப்பட்ட பாசன கருவிகள் நமக்கு நூறு சதவீதம் இலவசமாக கொடுக்குறாங்க.
ஆ. ஆஹா. மானியமாவே கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா, ஐந்து ஏக்கரா நிலம் உள்ள ஐந்து ஏக்கரா வரைக்கும் சிறு விவசாயிகளுக்கு நூறு சதவீதமும், அதுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதமும் இந்த சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசன கருவிகளை நமக்கு அற்புதமாக கொடுக்குறாங்க.
ஆ. ஆ. சரி. ஆ. கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
இந்த வேளாண்மை பொருட்களை நமக்கு வாங்க அந்த விற்க தெரியல.
ஆ. ஆமா.
ஆறு மாசம் அஞ்சு மாசம் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம். அதை விளைஞ்சு வந்துட்டு அந்த சரியான விலை கொடுத்து அந்த விலையை விற்க விற்க தெரியல.
ஆமாண்ணே. விலை கொடுத்து வித்து நம்மால பணம் பெற முடியல.
அதுக்காக வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்தல், வேளாண் பொருட்கள் மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய உதவிடுதே.
ஆ. வேளாண் பொருட்கள் மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய உதவிடுதே.
விவசாயிகள் வணிகராக செயல்படவும் துணையாகுதே.
விவசாயிகள் வணிகர்களாக செயல்படவும் துணையாகுதே.
வேளாண் பொருட்களை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய நிறைய ஆலோசனைகள் வழங்குறாங்க.
சரி.
அதனால நூறு ரூபாய் விற்கிற பொருளை நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கலாம், இருநூறு ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ. ஆ. சரி.
அதெல்லாம் இன்னும் விரிவாக நம்ம நேரம் இருந்தா சொல்லும் இன்னொரு முறை சொல்லலாம்.
சரிண்ணே.
அதுபோல கால்நடை பராமரிப்பு, அதுக்கான நல்ல நாட்டு பசுக்களை வாங்குவதற்கு லோன் கொடுக்குறாங்க.
ஆ. சரி.
பசுக்களை பராமரிப்பதற்கான நிறைய அந்த முகாம் நடத்தி அதுக்கான உதவிகள் செய்யறாங்க.
ஆ. ஆமா. சரிண்ணே.
பட்டா மாறுதல் வருவாய்த்துறை மூலமாக அற்புதமாக சிறு குறு விவசாயிகளுக்கு சான்று அடங்கல் வழங்குதல், நில பட்டா மாற்றம் செய்து கொள்ளலாம்.
ஆ. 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 ஆமா. சரி.
அதெல்லாம் ரொம்ப எளிமைப்படுத்துகிறார்கள்.
ஆ.
கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கூட்டுறவு நாட்டு உயர்வு விவசாயிகளுக்கு பயிர்க்கடன்கள்,
ஆமா. கூட்டுறவே நாட்டுறவே விவசாயிகளுக்கே பயிர்க்கடன்கள்.
விவசாயிகளுக்கு கூட்டுத்துறை மூலமாக நிறைய லோன் கொடுத்து விவசாயிகளை மிக அற்புதமாக
ஆ.
ஆமா.
நீங்கள் மேம்படுத்த செய்யலாம்.
சரி.
சிரமமெல்லாம் வட்டியில கடனை கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
ஆஹ் அதனால இப்ப தெரிஞ்சுக்கினியா அரசாங்கம் எவ்வளவு நமக்கு உதவியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆ. சரி சரி.
அது மட்டும் இல்ல, இந்த நீரை மழை நீரை நீரின்றி அமையாத உலகினில் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுங்கு என்று சொல்வது போல ஏரி குளங்கள் எல்லாம் நீர் நிரப்பி வைப்பதற்காக அதுக்கான தூர்வாரும் பணிகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆஹா. சரி சரி.
ஆமா ஆமா, அதெல்லாம் நம்ம பயன்படுத்திடணும்.
ஆ.
அது போல இயற்கை விவசாயம் சொல்ல செய்வதற்கு நமக்கு ஊக்குவிக்கிறாங்க, அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
சரிங்க. ஆ. சரி. ஆ.
குறிப்பா ஒரு விவசாயி அல்லது விவசாய கூலி அப்படின்னாலே கடப்பாறை மம்முட்டியும் கலக்கட்டு அருவாவும் கஷ்டமெல்லாம் வாங்கிடவே மானியத்துடன் வழங்குறாங்க.
ஆமா.
கடப்பாறை மம்முட்டியும்
கடப்பார மம்முட்டியும் களைக்கு அருவாளும் கஷ்டமில்லா வாழ்ந்திடவே மானியத்துடன் வழங்குறாங்க.
தார்பாயம் மானியத்துடன் தரமான விதைகளுமே விவசாய கருவிகளும் வேண்டியதை தராங்க.
தார்பாயம் மானியத்துடன் தரமான விதைகளுமே விவசாய கருவிகளும் வேண்டியதை தாராங்க.
மானிய விலையில கடப்பாறை மம்முட்டி கலக்கிட்டு அருவா பாண்டு தார்பாய் விவசாய கருவிகள் விதை பொருட்கள் நுண்ணுட்ட கலவைகள் ஜிப்சம் போன்ற பொருள்கள் எல்லாம் நமக்கு அற்புதமாக.
என்ன இதெல்லாம் கூட கொடுக்குறாங்க?
ஆமா ஆமா, அதனால வேளாண்மை திட்டங்கள் மானிய திட்டங்கள் மானிய திட்டங்களை பெற முன்பதிவு, பயிர் காப்பீடு,
அடாடா, இதெல்லாம்.
சரி.
உரங்கள் இருப்பு நிலை, விதை இருப்பு நிலவரம் இதெல்லாம் செய்வதற்காக இதெல்லாம் தெரிவதற்காக உங்களுக்கு எல்லாம் நேரம் கிடையாது.
ஆ. ஆ. ஆமா.
சுருக்கமா என்ன சொல்றாங்க, உழவன் செயலி பயன்படுத்தி உதவி திட்டங்கள் நாம் தெரிந்து வேளாண் மானியம் எது என்று விரைவாய் அறிந்து பயன்பெறலாம்.
ஆ.
உழவன் செயலி பயன்படுத்தி உதவி திட்டங்கள் நாம் பெறலாம். வேளாண் மானியம் எது என்று விரைவாக அறிந்து பயன்பெறலாம்.
இந்த செயலில அழகா அந்த உழவன் செயலின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க.
அது என்னென்ன உழவன் செயலின்னா?
உழவன் செயலின்னு சொன்னா அதை நீ உழவன் செயலின்னு போட்டீங்கன்னா அரசு நலத்திட்டங்கள், கபடியில என்ன நில நெல்லு விலை போச்சு, மல்லி என்ன விலை போச்சு, எல்லாத்தையும் நம்ம அங்கேயே தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ.
செல்லுல
சரிங்க.
செயல பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா?
ஆமா ஆமா.
நமக்கு வேளாண்மை துறை அதிகாரி பேரை தெரிஞ்சுக்கலாம்.
ஆ.
எல்லா விஷயங்களும் உழவன் செயலியை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சரி சரி.
அதுக்கப்புறம் சிறுதானியத்தை நீங்கள் பயிர் செய்து சிறுதானியத்தை நீங்கள் உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அதற்கான திட்டங்களை நிறைய சொல்லியிருக்கார்கள்.
ஆ. சரி. ஆ.
இதே போல நிறைய மானியங்களை நமக்கு சொல்லியிருக்கார்கள், தொழில்நுட்பங்களை நமக்கு சொல்லியிருக்கார்கள்.
சரி. ஆமா.
அந்தந்த திட்டத்துக்கு யார் யாரை அணுக வேண்டும் என்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு விரிவாக சொல்லியிருக்கார்கள்.
சொல்லு. ஆ.
ஆகையால கலைஞர் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தை சுருக்கமாக இங்கே இந்த புத்தக திருவிழாவை பதிவு செய்தோம்.
சரி. ஆமா.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி இருப்பதால
ஆஹா.
இந்த அளவில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம். வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே.
வாழியவே பல்லாண்டு வாழிய வாழிய வாழியவே.
பாட்டு கேட்டவர்கள் தமிழ்நாடு வேளாண் துறை வேளாண் செய்தி கேட்டவர்கள் விவசாய பெருமக்கள் விழுப்புரம் மாவட்டம் அரசு நல திட்டம் என்று உணவு உற்பத்தி பெருகிடவே உழவர் திருவிழா எல்லா உயிர்களும் வாழிய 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 வாழியவே வாழிய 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 வாழியவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி நன்றி.